SuryaAcademy நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பாருங்கள். அதாவது மத்திய பிரதேஷ் சேர்ந்த ஒரு ஆஃபீஸர் இவங்க இவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, போன் டிசேபிலிட்டி அப்படின்னு சொல்லி, எப்படி போன் டிசேபிலிட்டின்னு சொல்லி நாற்பத்தி ஐந்து சதவீதம் ஊனம் அப்படின்னு சொல்லி ஒரு கவர்மெண்ட் வேலையை வாங்கியிருக்காங்க. ஆனால் பார்த்தீங்களா, அதுக்கு அவங்க என்ன ரெஸ்பான்ஸ் தராங்க அப்படின்னா, பெயின் கில்லர் போட்டுக்கிட்டால் என்னால் ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் டான்ஸ் ஆட முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு நியூஸ் பாருங்களேன். இவர் இவர் வந்து தெலங்கானாவில் ஒரு ஆஃபீஸராக இருக்கார். இந்த ஆஃபீஸர் வந்து ஆர்த்தோபீடிக்கலி டிசேபிள்டு அப்படின்னு சொல்லி இவர் சர்டிஃபிகேட் வாங்கி, அதாவது கவர்மெண்ட் ஜாப் வாங்கினோம்னே நாற்பத்தஞ்சு பர்சன்ட் அப்படின்னு ஒரு சர்டிஃபிகேட்டை வாங்கி ஹார்ஸ் ரைடிங் போகிறார். பாருங்கள், ஆ எனக்கு தெரிஞ்சே நான் பார்த்தேன் Upsc ப்ரிப்பரேஷனில், ஐஏஎஸ் ப்ரிப்பரேஷனில் ஆறு வாட்டி மெயின்ஸு, அஞ்சு வாட்டி மெயின்ஸு, இன்டர்வியூ பல வாட்டி போயிட்டு ஒரு மார்க் பத்தலை, பாயிண்ட் ஃபைவ் மார்க் பத்தலை, எத்தனை பேர் வேலை இல்லாமல் அவங்களாம் இன்னும் பாவம் ஒரு நார்மல் வேலைக்கு போயிட்டுருக்காங்க. ஆனால் இங்கே பாருங்கள், கவர்மெண்ட்டோட வாய்ப்பு யாருக்கு? டிசேபிள்டு பீப்புள்னால் யார்? ஒரு ரெண்டு மூணு இமேஜ் போடுறோம் பாருங்கள். இவங்க டிசேபிள்டா இல்லை? இப்போது நம்ம பார்த்தோமே, இந்த டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தவங்க, இந்த ஹார்ஸ் ரைடிங் போனவங்க, அவங்கெல்லாம் டிசேபிள்டா? சிஸ்டத்தை எப்படி தப்பாக யூஸ் பண்ணுறாங்க பாருங்கள். கையில் பணம் இருக்குது அவங்கள்ட்ட, பணம் மட்டும் கையில் வச்சுக்கிட்டு இந்த சிஸ்டத்தை எப்படி மேனிப்புலேட் பண்ணுறாங்க பாருங்கள். நம்மள மாதிரி மிடில் கிளாஸ்லேருந்து வந்த பசங்களாம் மேலே வரணும் அப்படின்னாலாம் வாய்ப்பே இல்லை. ஏதாவது ஒரு லூப் ஹோலை கண்டுபிடிச்சி ஏதாவது ஒரு லூப் ஹோலை கண்டுபிடிச்சி இப்படி தவறாக சிஸ்டத்தை யூஸ் பண்ணி எல்லாம் வேலைக்கு போயிடுறாங்க, எல்லாம் நல்லா சம்பாதிக்கிறாங்க, நல்லா இருக்கிறாங்க. நேர்மையாக போகணும், ஒரு ரூபா கூட லஞ்சம் வாங்கக்கூடாது, மக்களுக்காக உழைக்கணும் அப்படின்னு சொல்லி அஸ்பிரண்ட் ஆகணும்னு நிறைய பேர் கவர்மெண்ட் ஜாப் அஸ்பிரண்ட்ஸ் நம்ம தமிழ்நாட்டில் இருக்காங்க. என்னங்க பண்ணுறது? பாருங்கள், போய் பாருங்கள், சென்னையில் போய் பாருங்கள், எத்தனை பசங்க எத்தனை பசங்க சாப்பாட்டுக்கு காசு இருக்காது. அம்மா உணவகத்தில் மதிய சாப்பாட்டில் ஒரு ரூபா ரெண்டு ரூபா இருக்கிற காசை வச்சு சாம்பார் சாதம் வாங்கி சாப்பிட்டுட்டு படிக்கிற பசங்கள்லாம் இன்னுமே இருக்காங்க. ஆ அவங்களாம் அது ஒரு குரூப் ஃபோர் கிடைச்சா போதுமே அப்படிங்கிற அளவுக்கு விடிய விடிய தூங்காமல் படிக்கிற பசங்கள்லாம் எத்தனை பசங்க நம்ம ஊரில் தமிழ்நாட்டில் இருக்காங்க. முப்பத்தி ஒம்பது வயசு நாற்பது வயசு ஆகிட்டு கிளியர் பண்ண முடியாமல் கடைசியாக ஒரு கூலி வேலைக்கு போனால் போதும், வேறு என்ன பண்ணுறது அப்படின்னு போகிற பசங்க இருக்காங்க. குரூப் ஒனில் ஐஏஎஸில் அஞ்சு மெயின்ஸ் ஆறு மெயின்ஸ் கொடுத்துட்டு கடைசியாக வேறு வழி இல்லாமல் ஏதோ ஒரு இன்ஸ்டியூட்டில் போய் கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருப்பாங்க வேலை கிடைக்காம. ஆனால் இது மாதிரி சிஸ்டத்தையே தப்பாக யூஸ் பண்ணி ஸ்கேம் பண்ணி டிசேபிள்டு சர்டிஃபிகேட் வாங்கி ஆ இதெல்லாம் யாராவது கேட்கணுங்க. அவங்க கண்டுபிடிச்சாங்க இவன் டிசேபிள்டு இல்லை பார்க்கும் போதே தெரியுது. உடனே ஒரு என்கொயரி கமிஷனை வச்சு நீ டிசேபிள்டு இல்லைன்னா வேலையை விட்டு தூக்கு, அந்த இடத்துல வேற ஒரு பா மாணவன் அப்பாவி மாணவன் பாதி பாதிக்கப்பட்டிருப்பான்ல இவங்க செலக்ட் ஆனப்போ.
ம் உண்மையான டிசேபிலிட்டிஸ் பாதிக்கப்பட்டிருப்பான்ல, அவனுக்கு போகணும் தானே இந்த ரிசர்வேஷனை கொண்டு வராங்க. அதை போய் தப்பாக யூஸ் பண்ணுறீங்களே, மனசாட்சி இல்லையா? ம் நீங்கள்லாம் கேட்கணுங்க, நீங்களாம் கேட்கணும். கவர்மெண்ட் ஜாப் ஆஸ்பிரன்ஸ் இதெல்லாம் கேட்கணும் ஃபஸ்ட்டு. நீங்கள் முதல்ல இது மாதிரி தவறுகளை தட்டி கேட்பதற்காகவும் இது மாதிரி தவறுகளை கண்டுபிடிப்பதற்காகவும் தான் நீங்கள் அரசு அதிகாரியாக ஆகணும், சரிங்களா? அரசு அதிகாரிக்குங்க அந்த பதவிக்கு நம்ம எதுக்கு வரோம் அப்படின்னா சம்பாதிக்கணும், ம் அதுக்காக வரோம். வந்தால் நாலு பேர் மதிப்பான், அதுக்காக வரோம். இது மாதிரி தவறுகளை இது மாதிரி தவறுகளை நிறுத்தணும். தகுதியானவர்களுக்கு அந்த வேலை போகணும். அதுக்கு நீங்கள் படித்து அரசு அதிகாரி ஆகணும். அதை முதல்ல யோசிங்க, கேளுங்க, கேள்வி கேளுங்க. கேள்வியெல்லாம் கேட்காம இருக்கிற வரைக்கும் யாராவது ஒருத்தன் இப்படி தான் ஏமாற்றி ஏமாற்றி நம்ம ஜாபெல்லாம் அவங்க பறிச்சிட்டு போவாங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.